இன்னைக்கு நாட்டில் உள்ள நிலைமை அப்படித்தான் இருக்கு. இன்னைக்கு பாருங்க, நேற்று ஜட்ஜ்மெண்ட் கோர்ட்டில் ஒரே தீர்ப்பு, ஒரே நாளில் நாலு அமைச்சர்கள் இன்னைக்கு தன் தன்வினை தன்னை சுடும் என்ற வகையில் இன்றைக்கு நேற்று ஒரே நாள் தீர்ப்பில் ஒரு மந்திரி திங்கட்கிழமைக்குள்ள பதவி விலகணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லி, இன்னொரு மந்திரிக்கு ஏற்கனவே விடுதலையான கேஸை திரும்ப எடுத்து விசாரிக்கணும், ஆறு மாதத்துக்குள்ளே விசாரிக்கணும்னா ஆறு மாதத்துக்குள்ளே கதை முடிஞ்சு போகும். இன்னொரு அமைச்சர் அன்னைக்கு பார்த்தீங்க, நேற்றுல நாமம் போட்டு பட்டயம் போட்டு எப்படி பேசுகிறாங்க ஒரு பெண்களை, அதுபோக மதத்தை, இந்து மதத்தை கேவலப்படுத்துறத இவங்களுக்கு இந்த திமுக என்னைக்கு ஆட்சிக்கு வந்தாலும் அதில் இன்னைக்கு ஆட்டோ க்ளோஸ். இவங்களுடைய நாட்கள் எண்ணப்படுகின்றன. அவர் சொல்லுவார் அவுட் ஆஃப் கண்ட்ரோல். நாங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் மத்திய அரசுக்கு டெல்லிக்கு நான் அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் இருப்பேன்னு சொல்லி முதலமைச்சர் பேசுகிறார். அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் கவுண்ட் டவுன் ஆரம்பிச்சிச்சு. இந்த ஆட்சியுடைய கவுண்ட் டவுன் நாட்கள் துவங்கிவிட்டோம். ஆனால் ஆட்சி மாற்றம் என்பது நிச்சயம். இனிமேல் அதிமுக ஆட்சிக்கு வரணும், edapadiyar முதலமைச்சராக வந்தாலும் அவங்க திமுக கூடாரமே கதிகலங்கி போயிருக்காங்க. சட்டமன்றத்தில் பார்த்தா பதறுதார், நீங்க ஏன் பிஜேபி கூட சேர்ந்தீங்க, நீங்க ஏன் பிஜேபி கூட சேர்ந்தீங்க, எப்படி சேரலாம்? ஒரு முதலமைச்சர் அவருக்கு என்ன, அவர் அவர் கட்சிக்கு தலைவர், நம்ம கட்சி தலைவர் edapadiyar. முதலமைச்சர் பேசும்போது அவ்வளோ பதட்டம், பதறிக்கொண்டு ஒரு கூட்டணி எங்க நல்லா கூட்டணி அமைஞ்சிருமோன்னு. நிச்சயமா கூட்டணி கட்சிகள் சேர்றது வேற, மக்களே நம்மளோட தான் கூட்டணி அமைச்சிருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆளுங்கட்சி இருக்கும்போது நம்ம என்ன பணியை செய்ய முடியுமோ அதை தொகுதி பூரா செஞ்சிருக்கோம். இங்கே அரசு கலைக்கல்லூரி, ஹாக்கி ஸ்டேடியம், ஆஸ்பத்திரி, மருத்துவமனை எடுத்து பார்த்தீங்கன்னா தனியார் மருத்துவமனை நிகர அவ்வளோ கொண்டு வந்திருக்கோம். ஒரு ஆர்டிஓ ஆஃபீஸ் கொண்டு வந்திருக்கோம், முனிசிபல் ஆஃபீஸ் கட்டடம், இன்னைக்கு யூனியன் ஆஃபீஸ் புது கட்டடம். இவங்க அஞ்சு வருஷமும் ஒன்றும் போடலை. ஆனால் இனிமேல் அவங்ககிட்ட கேட்டு கேட்டு புரோஜனம் இல்லை. ஏன்னா வீட்டுக்கு போகும்போது அவங்ககிட்ட போய் ஏன் பேசிக்கணும், அவ்வளோ வீட்டுக்கு போகிறது, கோட்டையை விட்டு வீட்டுக்கு போகிறது. அந்த ஒரு பாட்டு போடுவாங்க, கோட்டையை விட்டு வேட்டைக்கு போகணும் சொல்ல மாட்டு சாமின்னு பாட்டு போல இவங்க கோட்டையை விட்டு வீட்டுக்கு போகிற காலம் விரைவில் வந்துருச்சு. அந்த காலம் தான் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். அந்த பேச சொல்லிட்டு போனால் நாற்பதாயிரம் கோடி ஊழல் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வெட்ட வெளிச்சத்துக்கு வருகின்ற நேரத்தில் டூ ஜி ஸ்பெக்ட்ரா எப்படி ரெண்டாயிரத்தி பதினொன்றுல டூ ஜி ஸ்பெக்ட்ரா கரண்ட் கேட்டெல்லாம் அந்த ஆட்சியை வீட்டுக்கு அடிச்சோ அதே போல சூழ்நிலை வருகின்றது. தகுதி கேட்ட கல்வி கேட்ட வேலையாக அவங்க குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று சொல்லி edapadiyar சொல்லிவிட்டிருக்காரு. வருகின்ற ஆட்சியில நாங்கள் ஐந்தாண்டு காலம் உங்களுக்கு ஒத்தாசையாக உறுதுணையாக இருப்போம் என்ற உத்தரவாதம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.